மன உறுதி பெறப்போகும் கன்னிராசி அன்பர்களே, இந்த guru vakra peyarchi மிகுந்த யோகத்தை கொடுக்கிறது. உங்கள் ராசிக்கு நான் மாற்று கருத்து இல்லை. உங்கள் ராசியில் நிறைய நல்ல பலன்கள் இருக்குது, ஒரு சில கவனிக்க வேண்டிய பலன்கள் இருக்குது, உறுதியாக பார்ப்போம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். அனைவருக்கும் வணக்கம். புதுசாக பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களை ஷேர் பண்ணிக்கோங்க. நிறைய வீடியோக்கள் பயனுள்ள தகவல் வந்துட்டுருக்கு. சரி, வீடியோக்களை போவோம். பொதுவாக உங்கள் ராசிக்கு கேது பகவான் இருந்து தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்தார். இப்போ guru பார்வை, அதுவும் வக்ரம் பெற்று பார்க்குற பார்வை பாக்கிய பார்வையாக மாறும். இந்த நேரத்தில் தடைபட்டது அனைத்தும் விலகப் போகிறது. ரொம்ப நாளாக இருந்த மன அழுத்தங்கள், மன குழப்பங்கள், மனசு சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு காலம் இதுவே. அப்புறம் இந்த நேரத்தில் தான் பார்த்திங்கன்னா சுப நிகழ்ச்சிகள், சுப செய்திகள் கேட்க போகிறீங்க. பொதுவாக இந்த கன்னிராசிக்கே பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளாக மன அழுத்தம், மன இறுக்கம், வீட்டில் ஒன்று மாற்றி ஒன்று உடல் உபாதைகள் வந்தது, குடும்ப உறவுகளில் சண்டை சச்சரவுகள் இருந்தது. இது அத்தனைக்கும் இந்த ராசிக்கான அனுபவிச்சிட்டாங்க. ஒரு சிலர் ஏண்டா வாழ்கிறோம் அப்படிங்கிற கேட்குற நிலைமையில் இருந்ததெல்லாம் இந்த ராசி தான். இப்போ அதெல்லாம் படிப்படியாக குறைந்து கொண்டு ஒரு நல்ல செய்தி, சுப செய்திகள், குடும்பத்தில் மன மகிழ்ச்சி. நோய் சம்மந்தப்பட்டதில் பார்த்திங்கன்னா தலை சம்மந்தப்பட்டது, கால் சம்மந்தப்பட்டது, முதுகு சம்மந்தப்பட்ட கழுத்து, இந்த பாகங்களில் ஒன்று மாற்றி ஒன்று வந்துக்கிட்டே இருக்குங்க அப்படின்னு நிறைய பேர். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா 40 வயதுக்கு மேல் இருக்கிறவங்களுக்கு பல உபாதைகள் இது ஒன்று. அதுவும் குறிப்பாக ப்ரெஷர் இருக்கிறவங்க தான் இந்த கேள்விகள் சொல்லிட்டு இருந்தீங்க. உங்களுக்கு இப்போ சரியான மருத்துவம், சரியான முறையில் உடல் உட்கொண்டு வெற்றி பெறுகிற காலகட்டம். அப்போ உடல் உபாதையை விட்டு வெளியே வந்துடுங்க. மலை மேல் கோயில், புனித நீராடுதல், கோயில் சம்பந்தப்பட்டதில் புனித குளங்களுக்கு, உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு சென்று வருகிற காலகட்டம் இது. சென்று வாருங்கள், இது யோகமாக இருக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பொங்க வச்சு வென்றது பெண்டிங் இருக்குது சார். இந்த guru vakra peyarchi காலகட்டத்திலே பயன்படுத்திக்கிங்க. இப்போ ஃபஸ்ட்டு guru எப்போ வக்ரம் எப்போ நிவர்த்தி ஆகுதுன்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அக்டோபர் 9ஆம் தேதி guru வக்ரம் பெற்று பிப்ரவரி 5, 2025 அடுத்த வருஷம் அப்போ நிவர்த்தி. இந்த காலகட்டத்தில் ஒரு சுப செய்திகள் அத்தனையுமே பண்ணிக்க வேண்டியது. இப்போ அதுக்குள்ளே குலதெய்வ கோயிலுக்கு போய் பொங்கல் வைத்து வழிபாடு செய்து வளர்ச்சியாக இருக்கும். இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா இடம் வாங்கலாமா, வீடு வாங்கலாமா, சொத்து இருக்கலாமா, ஒரு இடம் விட்டு வேறு ஒரு புது வீட்டுக்கு மாறலாமா அப்படின்னு பல கேள்விகள் வந்துட்டுருக்கு. பொதுவாக சொத்து சம்மந்தப்பட்டதில் கவனமாக இருக்கணும். புதுசாக வாங்குறவங்களுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுறதில் ஒரு சிலருக்கு மட்டும்தான் ஜாதக அடிப்படையில் யோகம் இருக்குது. மற்றவர்களுக்கு இந்த நேரத்தில் இடம் சார்ந்து, வண்டி சார்ந்து பணத்தை செலவு செய்வதற்கு தகுந்த காலம் இது அல்ல.
தெளிவாக புரிஞ்சுக்கணும். சரி, ஃபஸ்ட்டு குடும்பத்தில் ரெண்டாம் அதிபதி சுக்கிரன், அவரே ஒன்பதாம் அதிபதி. சுக்கிரன் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் நல்லா இருக்குது. இது ஆரம்ப காலகட்டத்தில் உங்கள் ராசியில் இருக்கார். அப்புறம் இரண்டாம் இடம் 3 வரிசையாக பயணித்து கொண்டு நல்ல நிலைமையில் இருக்கிற குடும்பத்தில் பொருளாதார யோகம், தன யோகம் உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் உண்டு. குடும்பத்தில் பெண்கள் பொதுவாக ஒரு நல்ல விஷயங்கள், நல்ல மனநிலைமை, நல்ல நிலைமையிலிருந்து ஆடை ஆபரணம், துணி வகைகள் சம்மந்தப்பட்டது மட்டும் இல்லாமல் சந்தோஷங்கள், இது எல்லாமே நடக்கிற காலகட்டம். அப்போ குறிப்பாக குடும்பத்தில் சுப செய்திகள், தகவல் சம்பந்தப்பட்டதில் இந்த நேரத்தில் செவ்வாய் பார்க்கணும். அவரே எட்டாம் அதிபதி. தகவல் சம்மந்தப்பட்டது, மொபைல் ஃபோன், இந்த ஒரு இது ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறது, இதெல்லாம் கவனம். இந்த நேரத்தில் ஏதோ ஒரு விஷயத்தை ஆர்டர் பண்ணிவிட்டு வந்து திருப்பி வந்து அதை எடுத்துக்கன்னு சொல்லுவாங்க, வேணுமா வேண்டாமா, உங்கள் பணம் டிரான்சாக்ஷன், இந்த ஓடிபி கேட்குறது, இது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்போ இடம் சம்மந்தப்பட்டதும் இந்த கம்யூனிகேஷன் வகையிலும் கவனமாக இருந்துட்டீங்க அப்படின்னா மற்றதெல்லாம் வளர்ச்சியாக இருக்கிறது. சரி, இப்போ செக்லீஃப் கொடுத்தது உங்களுக்கு யாராவது பணம் கொடுக்க வேண்டியது இருக்குன்னு இந்த நேரத்தில் போய் கேட்க சொல்லுவேன். பணம் உங்களுக்கு வர வேண்டிய பணம் வருகிற காலகட்டமாக இருக்குது. அந்த பணம் பெருந்தொகையாகவே இருக்கிறனால போய் கேட்டு அதில் பணத்தை வாங்கி வளர்ச்சி பெறுங்க. உங்கள் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு சந்தோஷம் கொடுக்க போகுது. குறிப்பாக குழந்தைகள் சம்மந்தப்பட்ட அந்த கவலைகள் விலகி அவங்க வேலை, அவங்களுக்கு குழந்தை பாக்கியங்கள், திருமணம் நடந்து பொருளாதார வளர்ச்சி ஏற்படுகிற காலகட்டமாக இருக்குது. இதே இந்த கன்னிராசிக்காரங்க குறிப்பாக ஒரு 25 வயசு இருக்குது, இப்போ தான் கேட்பாங்க, சார் திருமணம் சம்மந்தப்பட்டது பல நாளாக பார்த்துட்ருக்கோம், திருமணத்துக்கு ஒரு விடிவு காலம் இல்லை, வரன் மாறிக்கிட்டே இருக்குது, தட்டி தட்டி போய்கிட்டே இருக்குது, முடிவு எப்போ? உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜாதக ரீதியாக ராகு கேது இருக்கோ இல்லையோ, உங்கள் ராசி கோச்சாரத்தில் ராகு கேது இருக்குங்க. அப்போ சேஃப்டிக்காக ராகு கேது பரிகாரம் செஞ்சுக்கணும். ராகு கேது பரிகாரம் செஞ்சுட்டு பண்ணும் பொழுது வளர்ச்சியாக இருக்கும். செவ்வாய்க்கு உங்கள் ஜாதக அடிப்படையில் அந்த மாதிரி கோச்சாரத்து ரீதியாக தாக்கம் இல்லை, அதுக்கு கவலை இல்லை, ஜாதக ரீதியாக இருந்தால் போதும். இப்போ வரன் எப்போ வரும் அப்படின்னா உடனே திருமணம் உறுதியாக போகிறது. வருகிற கார்த்திகை மாதத்துக்குள் நிறைய பேர்த்துக்கு திருமண வரன் ஃபிக்ஸ் ஆக போகுது. ஒரு சிலருக்கு தை மாதத்துக்குள் திருமண யோகமே இருக்குது இந்த கன்னிராசிக்கு. அப்போ திருமண யோகம் வெகுவாக இருக்கிறனால திருமணம் சம்மந்தப்பட்டது வாழ்த்துக்கள்லேயே சொல்லிடலாம். இப்போ வரனில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு ஆல்ரெடி பார்த்து முடிவு சொல்லி வேண்டான்னு சொன்ன வரனும் வருகிற காலகட்டமாக இருக்குது. அப்போ பழைய ஜாதகங்களில் ஒன்று பொருத்தம் இருந்தும் வேண்டாம்னு சொன்ன ஜாதகங்கள்லாம் தூக்கி போட்டுற வேண்டாம், எடுத்து பத்திரமா வைங்க. இப்போ வேலை சம்மந்தப்பட்டதான் பார்க்கணும். பொதுவாக உங்கள் ஆறாம் அதிபதி ஆறிலிருந்து வக்ரம் பெற்று 5 நோக்கி வரார். அப்போ ஆறாம் இடம் வேலையும் சொல்லும், கடனையும் சொல்லும், அப்புறம் வியாதின்னு சொல்லும். ஃபஸ்ட்டு நம்ம வேலைக்கு போவோம். வேலையில் இருந்த ப்ரெஷர் குறைஞ்சி நார்மலைஸ் ஆக போகுது. அப்போ வேலை அழுத்தங்கள் குறைஞ்சு நார்மலான நிலைமைக்கு வருகிறீர்கள். வேலையில் மனசுக்கு சந்தோஷமாக உங்கள் ஓன் டைமுக்கு வேலை செய்ய போகிறீங்க. மேலதிகாரிகள் அழுத்தம், கீழே இருக்கிற கூட சக வேலை செய்கிறவங்களோட தொந்தரவுகள்லாம் விலக போகுது. எதிரிகள் விலக போகிறாங்க, தொல்லைகள் விலக போகுது. சில மாதம் முன்னாடி செய்வனையாக இருக்குமோ, கந்திஷ்டியாக இருக்குமோ அப்படின்னு பல கேள்வி இருந்தது. ஒரு சிலருக்கு கந்திஷ்டி இருந்தது உண்மைதான், அது விலகக்கூடிய காலகட்டம். இருந்தாலும் தூப தீபங்கள், வீட்டில் வாசனை திரவியங்களை ஏற்றி அது இன்னும் பார்த்துக்கங்க. சரி, உடல் உபாதைகள் பற்றி ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், விலகப் போகுதுன்னு திருப்பியும் சொல்கிறேன். அதில் கால் சம்மந்தப்பட்டது, நரம்பு சம்மந்தப்பட்டது இதாக இருந்தால் சின்ன சின்ன வைத்தியங்கள் மட்டும் பார்த்தா போதும், விலகக்கூடிய காலம் வந்தாச்சு. சரி, இப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதை பற்றி எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. சார், ஒரு பிஸ்னஸ் செஞ்சிடணும், அது என் பேரில் பண்ணல, குடும்ப உறவுகள் போட்டாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு ஒரு எண்ணம் வந்துட்டுருக்கு. பிஸ்னஸுக்கு ஜாதகம் பார்த்துக்கிறது நல்லது. கோச்சாரத்தில் உங்கள் ராசி கேதுவின் கட்டுப்பாட்டில் இருப்பதனால ஜாதக ரீதியாக தசாபுத்தி ரீதியாக அதை பார்த்துக்கிட்டு ஃபர்தராக ப்ராசஸ் பண்ணுறது நல்லது. ஆனால் கோச்சாரத்தில் பிஸ்னஸுக்கு தடை இல்லை. ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் மாற்றுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது வளர்ச்சியை கொடுக்கும் என்பது மாற்று இல்லை. இப்போ பிஸ்னஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி வரும், ஆல்ரெடி ஒருத்தர் பண்ணிகிட்ருக்க அந்த பிஸ்னஸ்ஸு அப்படியே வாங்கி நான் கன்டினியூ பண்ணலாமா, இல்லை புதுசாக ஸ்க்ராட்சிலிருந்து ஆரம்பிக்கலாமா, இல்லை வீட்டில் வச்சே பண்ணலாமாங்கிற ஒரு தொந்தரவுகள் இந்த மாதிரி இதை வந்துட்டு இருக்கும். ஃபஸ்ட்டு அட்வைஸ், வீட்டிலிருந்து ஃபஸ்ட்டு ஆரம்பிங்க. அப்புறம் படிப்படியாக கடைகள் போட்டு அப்புறம் பார்ட்னர்ஷிப் போட்டு பண்ணுவது தான் முறையே தவிர எடுத்த உடனே ஹெவி இன்வெஸ்ட்மெண்ட் காலகட்டம் இது அல்ல. படிப்படியாக ட்ரையல் அண்ட் எரர் மெத்தட்லாம் சக்ஸஸாக இருக்குது. உங்களோட ராசிக்கு மூத்த சகோதரர்கள், மூத்த உறவுகள் சம்மந்தப்பட்டவரோட அவங்களுக்கும் உடல் உபாதைகள் விலகி அவங்களும் நல்லாக போகிறாங்க. அவங்களோட அனுசரணை உண்டு. உங்கள் குடும்ப உறவில் ஒரு சுப செய்திகள், குழந்தை சம்மந்தப்பட்ட பிறப்பாக இருக்கலாம், இல்லது ஒரு திருமண நிகழ்வாக இருக்குது, சுப செய்திகள் வருகிறது. அதில் கலந்து கொண்டு உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் பாயிண்ட் வர ரிலாக்ஸாக இந்த நேரத்தில் இருக்குது. இந்த நேரத்தில் ஃபால்ஸில் போய் குளிக்கிறது, குறிப்பாக பார்த்திங்கன்னா ஃபால்ஸில் குளிக்கிறது, புனித நீராடுதல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். உங்களுக்கு குலதெய்வத்தில் வேண்டுதல் இருந்து அதை நிறைவேற்றுற காலகட்டம் இதுவே. ஆக மொத்தம் கோயில் குளத்தில் சென்று வளர்ச்சி அடைகிற காலகட்டம் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. இப்போ பூர்வீக சம்பந்தப்பட்டது பேச்சுவார்த்தை பண்ணலாமா சார்? அது இதுக்குண்டான நேரம் இல்லை. பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் சிறிது காலம் கழித்து பண்ணுவதே நல்லது. இந்த நேரத்தில் பேசிக்கிட்டால் திருப்பி திருப்பி அதே ப்ராசஸ் நடந்துக்கிட்டே இருக்கும், வெயிட் பண்ணுவது. இப்போ ஒரு சில துறையினர், டீச்சர், ஆடிட்டர், பேங்க், பொலிட்டிக்கல் சம்மந்தப்பட்ட துறையில் ஒரு சிலர் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா யோக காலகட்டமாக வருது. இதில் அந்த தண்ணி கேன், நீர் சம்மந்தப்பட்ட அவங்களுக்கும் மிகுந்த வளர்ச்சி. மாணவர்களுக்கு தாங்க, மாணவர்களுக்கு என்ன சொல்ல போனால், இந்த நேரத்தில் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு படிப்பு அவங்களுக்கு புரிதல் இப்போயே அவங்களோட புரிதல் லெவலே ஒரு மேன்மையாக போகுது. முதல் புரியாமல் மனப்பாடம் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லணும். இல்லை புரிஞ்சால் கூட சரியாக ப்ரெசன்ட் பண்ண முடியலன்னு தொந்தரவு இருந்தது. இப்போ நல்லபடியாக ப்ரெசன்ட் பண்ண போகிறாங்க. அதில் ஒரு வளர்ச்சி இருக்குது, நல்லா புரிதல் உண்டு. ஆக மொத்தம் அந்த எஜுகேஷன் சம்மந்தப்பட்டதில் ஒரு வளர்ச்சி. சினிமா சம்மந்தப்பட்ட துறையினர் இதில் தான் ஒரு இடம், ஒரு வெளிநாடு, வெளி மாநிலம் ட்ராவல் பண்ணுறது, வேற்று மொழி பேசக்கூடிய படம் சம்மந்தப்பட்டது, ஆன்லைன் ஓடிடி இது மாதிரி. அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா யூடியூப் சம்மந்தப்பட்ட இருக்கிற நிறையா இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரு வளர்ச்சியான காலம். கேதுங்கிறது வலைத்தளம், அப்போ உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது என்று மாற்று கருத்தில். இதில் ஒரு சில எண்கள், ஒரு சில நிலங்கள் ரொம்ப யோகத்தை கொடுக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா 5, 6, 8 உங்கள் மிகுந்த வளர்ச்சி. நிறங்களை பார்த்தீங்கன்னா பச்சை, சில்வர் கலர், பிங்க் கலர், அப்புறம் ஸ்கை ப்ளூ இல்லை கடல் நிற ப்ளூ, இந்த மாதிரி ப்ளூ கலர்லாம் உங்களுக்கு மிகுந்த யோகத்தை கொடுக்க போகுது. இதில் வெள்ளிக்கிழமை, புதன், அப்பப்போ சனிக்கிழமை பயன்படுத்திக்கலாம். சனி பெருக்குன்னு எடுத்துக்கிட்டு பயன்படுத்துங்க. இதெல்லாம் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய கிழமைகள். இதை தவிர யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்த்து ஜாதகத்தில் இருக்க சந்தேகங்கள் நிவர்த்தினா எங்களுக்கு தொடர்பு, கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சின்ன சின்ன சந்தேகங்கள் தான் வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்குண்டான விளக்கங்கள் கொடுக்கப்படும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.